கடந்த ஆட்சி வந்து எடப்பாடி ஆட்சி செஞ்சாரு. அந்த ஆட்சி வந்து அவர் தேர்தல்ல நின்று முதல்வரா இருந்து வரல. எல்லாரும் யாருக்காக மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க? அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எல்லாரும் ஓட்டு போட்டு அம்மா முதல்வரா இருந்து இவர் விபத்துல வந்த முதல்வர் தான். அதே மாதிரி ஓபிஎஸும் ஒருக்கா ரெண்டு தடவை முதல்வரா இருந்திருக்காரு. அவரும் வந்து மக்கள் முன்னாடி முதல்வரா இருந்து வரல. இவங்க இரண்டு பேருமே வந்து என்னன்னா எந்த ஒரு சாதனையும் இந்த தமிழ்நாட்டுக்கு இவங்க செய்யல. இவங்க தனியா ஏதாவது நாங்க எம்பி தேர்தல்ல நின்று நாங்க ஒருங்கிணைப்பாளரும் இணை இணை ஒருங்கிணைப்பாளரும் ஆஹ் நாங்க நின்று எம்பி தேர்தலில் நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்கோம், முப்பது சீட்டு ஜெயிச்சிருக்கோம்னு சொல்ல முடியுமா இவங்களால?
ஏன் முப்பத்தி ஒன்பது சீட்டு தோத்தாங்கல்ல?
நான் தோக்குறத பத்தி கேட்கல, நான் ஜெயிக்கிறதான் கேட்கிறேன். சரியா?
நீங்க எதுலயாவது ஜெயிச்சிருக்கிறாங்களான்னு கேளுங்க.
அதைத்தான் கேட்கிறேன். எதுலயாவது இவங்க இவங்க செஞ்ச எதுல ஜெயிச்சிருக்காங்க இவங்களோட இது? அப்ப இவங்க இரண்டு பேருமே வந்து இந்த அண்ணா இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அம்மா விட்டுட்டு போன ஆட்சியில சம்பாத்தியம் பண்ணி அவங்க சொத்தை வளர்த்துருக்காங்க தவிர தமிழ்நாட்டு மக்களுடைய, அதுவும் அண்ணா அனைத்து இந்த அண்ணா திராவிட மக்க கட்சியில இருக்கக்கூடியவங்க யாருக்காவது இவங்கள இவங்களை கொண்டு யூஸ் இருந்திருக்கா? அப்போ இவங்க இரண்டு பேரும் இப்ப என்ன செய்தாங்க? ஒற்றை தலைமை வேணுங்க. அதே பழனிசாமி பதவி ஆசை இல்லைன்னா பன்னீர்செல்வத்தை நீங்க பொதுச் செயலாளர் இருங்கன்னு சொல்ல வேண்டியதான பாக்கலாம். ஒற்றை தலைமை விரும்புவர் எப்படி தான் தான் வரணும்னு நினைக்கிறத விட கட்சியைத்தான் பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும்? விட்டு கொடுத்து போனோம். அது இவங்களால பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரு காலத்துல காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது தமிழ்நாட்டுல. இன்னைக்கு பத்து சீட்டுக்கு பதினஞ்சு சீட்டுக்கு ஒரு கட்சிகிட்ட போய் உறவாடிக்கிட்டு தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அந்த நிலைமைக்கு இந்த ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா கொண்டு போயிடும். இது எப்படி போகணும் அப்படின்னு சொன்னா வர வரக்கூடிய காலகட்டத்துல எப்படி நம்ம தொண்டர்கள் வந்து ஒரு தலைமைக்கு கட்டுப்படுவாங்க, அந்த தலைமை ஏற்படுத்தணும். எப்படி ஏற்படுத்தணும்? எல்லா ஊர்லயும் நகர செயலாளர்ல இருந்து எல்லாருக்கும் என்ன செய்யணும்? தேர்தல் வச்சு முறைப்படி அங்க பொதுச் செயலாளர் அஞ்சு கேண்டிடேட் இருக்குங்களா, அஞ்சு கேண்டிடேட் பொதுச் செயலாளரை போடுங்க. யாரு ஓட்டு போட்டு மக்கள், அதாவது வந்து இது வரைக்கும் வந்து பொதுக்குழு உறுப்பினருக்கு மட்டும்தான் பவர் இருக்கு. கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினருக்கு பவர் இருந்ததா எனக்கு தெரியல சார். கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினருக்கு என்ன பவர் இருக்கு?
இல்ல, நீங்க சொல்ற அதாவது நீங்க சொல்ற கருத்தை தான் நான் அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். இதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக விதிகள்ல ஒரு கிளை செயலாளர்னா அங்க இருக்கிற கிளை உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படணும், ஒரு நகர செயலாளர்னா அங்க இருக்கிற அந்த நகரத்துல இருக்கிற அதிமுக உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படணும், ஒரு ஒன்றிய செயலாளர்னா அந்த ஒன்றியத்துல இருக்கிறவங்களால தேர்ந்தெடுக்கப்படணும், மாவட்டம்னா மாவட்டத்துல இருக்கிறவங்களால தேர்ந்தெடுக்கப்படணும், பொதுச் செயலாளர்னா அத்தனை அடிமட்ட உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படணும்.
ஆ ஆ ஆ
இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய விதி.
ஆ
இவங்க ரெண்டு பேருமே இவரா அவரா இவரா அவரான்னு நம்ம வந்து இவர் நல்லவரா அவர் நல்லவரான்னு பேசணும்னா இவங்க அதை குளிர் காஞ்சிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ ஆ
ரெண்டு பேரும் திருட்டு பயலுங்க, வேணாம்ப்பா. எல்லா அடிமட்ட தொண்டனையும் ஒரு லட்சம் அதிமுக தொண்டனையும் ஒருங்கிணைத்து ஒரு கோடிக்கு ஒரு லட்சம் கிளைகளை அமைத்து ஒரு கோடி தொண்டர்கள் சேர்ந்து நாங்க நீதிமன்றத்தை அணுகி ஒரு தனி அலுவலரை தேர்தல் ஆணையரை நியமிக்க சொல்லி கேட்டு நாங்க தேர்தல் நடத்தி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெண்டாவது இடம் மூணாவது இடம் எனக்கு தான் அப்படின்னு வந்து நிப்பாங்க.
<laughs> ம். ஆமா. ம்.
நான் அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொன்னேன்.
ம்.
ஜா ஜே அணிகள் இணைந்த பொழுது ஆஹ் R M Veerappan, Ponnaiyan, Kalimuthu, P H Pandian இது மாதிரி முக்கியஸ்தர்கள் எல்லோருமே இணைப்புக்கு எதிராக இருந்தார்கள், இணையக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாங்க.
ம். ம்.
அப்பெல்லாம் நான் சட்டமன்ற உறுப்பினர், நாங்கெல்லாம் சேர்ந்துதான் அந்த ஓட்டு கணக்கெல்லாம் எடுத்து இணைஞ்சால் நாம தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி அன்னைக்கு இணைச்சோம்.
ம். ம்.
அதனால இன்றைக்கும் இந்த இயக்கம் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரே வழி, நம்ம ஓபிஎஸ் நல்லவரா இபிஎஸ் நல்லவரா இந்த விவாதத்துக்குள்ளேயே போகக்கூடாது. ரெண்டு பேரும் பொன்னையன் சொன்னாரு பாருங்க, ரெண்டு பேரும் திருட்டு பையங்க, ரெண்டு பேரும் கோடீஸ்வரனுங்க, ரெண்டு பேரும் தன் குடும்பத்தை தவிர வேற யாருக்கும் எதுவும் செய்யாதவங்க.
ம்.
அப்ப என்ன செய்யணும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில அத்துணை அதிமுக தொண்டர்களும் ஒரு கோடி அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒரு தலைமையை தேர்ந்தெடுப்பதற்கான முயற்சிகள் நடந்தால் இவங்க ரெண்டு பேரும் ஒடியாந்து உட்கார்ந்துருவாங்க. இல்லைன்னா பிஜேபிக்கு அடிமைப்படுத்துவாங்க, திமுகவோட அண்டர்ஹேண்ட் டீலிங் போடுவாங்க.
ம்.
நீங்க அருமையா சொன்னீங்க, காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பத்து சீட்டுக்கு அஞ்சு சீட்டுக்கும் கையேந்திர நிலையில இருக்குது. இந்த நிலையில பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல்ல அமைக்கப்பட்டு அதுல நமக்கு கூட்டணியில எத்தனை சீட்டு என்று பிச்சை எடுக்கிற நிலையில கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால அதனால தொண்டர்கள் விழிப்புணர்வோடு இருந்து இந்த இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இந்த ரெண்டு பேருமே இந்த கட்சிக்கு ஆகாத இடத்துக்கு போயிட்டாங்க. என்னன்னா ஒரு சின்ன முடங்கிருச்சு. அந்த இடத்துக்கு போத காரணம் இந்த ரெண்டு பேர் தான். இவங்கள மொத்தத்துல ஒட்டு மொத்தமா கட்சியில இருந்து நம்ம எல்லாரும் வ- உண்மையில அம்மா சொன்ன ஒன்றரை கோடி தொண்டர்கள் எல்லாரும் இவங்களை நீக்கிறதுக்கு உண்டான வேலை ஏதோ அதை செய்யுங்க.
ரெண்டு பேரும் நீங்க அதாவது ஒண்ணு இல்லைங்க, Edappadi Palaniswami, K P Munusamy, Thangamani, Velumani, C V Shanmugam, Jayakumar, O Panneerselvam, Vaithilingam, Manoj Pandian, J C D Prabhakaran, இப்படி ஒரு பத்து பேரை லிஸ்ட் போட்டு கட்சி விட்டு நீக்கிட்டு மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தலைமையை அடையாளப்படுத்தணும்னா இந்த கட்சி இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு வலிமையான கட்சியா இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு இருக்கு சார். கண்டிப்பா கட்சி அதிமுக கட்சி வரக்கூடிய காலகட்டத்துல இப்ப நாங்கெல்லாம் வந்து அம்மா பீரியட்ல நான் கவுன்சிலரா இருந்திருக்கிறேன்.
ஜெயலலிதா அம்மா நேரடியாவே வந்து பார்த்து சந்திச்சு பேசக்கூடிய அளவு வந்திருக்கிறார். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இவங்க மேற்கொண்டு இணையலாமா, இவங்க அவங்களை இணைச்சிடலாமா, இவங்களை இணைச்சிடலாமான்னு சொன்னா கட்சி ஒரு பொழுதும் இனிமேல் மீண்டு வராது. ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தரும் பதவி வெறி பிடிச்சு போயிட்டாங்க. இனிமே கட்சியே சின்னத்தை பத்தி இவங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் கிடையாது. கட்சி இவங்க ரெண்டு பேரால அழிக்கத்தான் செய்ய முடியுமோ தவிர இவங்க கட்சியை இனிமேல் மேலாங்கி கொண்டு வர கூடிய சூழ்நிலை இவங்க ரெண்டு பேருமே இல்ல. இவங்க ரெண்டு பேரும் பதவி வெறி பிடிச்சு போயிட்டாங்க. அதனால இனிமேல் வந்து இதுக்கு என்ன செய்யணும்? தேர்தல் முறைப்படி நடந்து நகர செயலாளரை முறைப்படி தேர்ந்தெடுக்கணும், நகர செயலாளர் முறைப்படி மாவட்ட செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். மா அதுக்கடுத்து பொதுக்குழு. இப்ப இருக்க பொதுக்குழு பூரா வந்து சார் துட்டுக்கு விலை போன பொதுக்குழு. இந்த பொதுக்குழுவே பொதுக்குழு இருக்க உறுப்பினர் யாருமே உண்மையான பொதுக்குழு உறுப்பினர் இல்ல.